Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய முறையில் பயன்படுத்தக்கூடிய ஆத்மாக்களை ஏவல் விடும் பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்துட்டு என்னுடைய கணவன் பிரிஞ்சு போயிட்டார், இல்லை மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு சில மாந்திரிக தொழில்களுக்கும் சரி, ஒரு சில அருள்வாக்கு கூறி சொல்கிறவங்களும் சரி, ஒரு சில ஜோதிடர்களும் சரி, நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்காக நம்மளை நாடி நிறைய பேர் வர்றாங்க, ஆனால் அவங்களுக்கு நாங்கள் சொல்லி நாங்கள் வந்து டைம் சொல்லி விளையாடக்கூடிய அளவுக்கு வந்து எந்த ஒரு செயல்பாடுகளுமே இல்லை சாமி, எந்த ஒரு சித்துக்களுமே கைவசம் இல்லை, நாங்களும் என்னென்னமோ முறைகள்லாம் பிரயோகப்படுத்தி பார்க்குறோம், நான் அதை சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு செயல்பாடுகள் சரியான முறையில் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறையை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க, சல்லிய முறையில் செய்யக்கூடிய ஆத்மாக்களை ஏவல் அனுப்பி வசப்படுத்தக்கூடிய ஒரு பூஜை முறைன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறது கேட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் முறை நாள் அன்றைக்கி நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி பண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரியான நாட்களில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய இந்த திருகளினுடைய சாறு, சரிங்களா, அதை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். இல்லைன்னா கத்தாழை இருக்கு இல்லைங்களா, கத்தாழை செடி எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அந்த கத்தாழையினுடைய மடல் நீங்கள் முறையாக எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு சாம்பல் வந்து சிறிதளவு சேகரித்து வச்சுக்கணும். சாம்பலும் சேகரித்து வச்சுக்கிட்டு அதாவது வந்து பாவைகள் செய்கிற மாதிரி, அதாவது ஆண் பாவை பெண் பாவை பிடிக்கிற அளவுக்கு அதற்கு உண்டான சாம்பல் வந்து நீங்கள் சிறிதளவு சேகரித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு, அங்கே வந்து இதில் பார்த்தீங்கன்னா ருத்ரபூமியில் பார்த்தீங்கன்னா இந்த சட்டி உடச்சி போட்டிருப்பாங்க, அந்த சட்டியை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சட்டியை வந்து நல்லா இடித்து நல்லா பொடி மாதிரி செய்துக்கணும். பொடி மாதிரி செய்து இதை வந்து சாம்பலில் கலந்து அந்த கத்தாழை செடியினுடைய மடல் எடுத்து வந்துருக்கீங்களா, அதை வந்து உரிச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஜெல்லு மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை வந்து வச்சு இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பாவை பிடிக்கணும். அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம், இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, மற்ற நேரங்களில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, மற்ற நாட்களில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் பாவை பிடிக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு ஆண் பாவை ஒன்று பெண் பாவை ஒன்று பிடிச்சா அதற்கு முறையாக உண்டான அலங்காரங்கள்லாம் செய்துக்கிட்டு, இப்போ இந்த ஆணி எல்லோரும் அடிச்சிருப்பாங்க. இந்த புளி மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேய் பிடிச்சவங்களுக்கு வந்து பேய் ஓட்டி விட்டு அந்த ஆணியை வந்து அடிச்சிருப்பாங்க. அந்த ஆணியை வந்து நீங்கள் முறையாக எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அந்த ஆணியில் ஐங்கோல தைலம் வந்து தடவிக்கணும். ஐங்கோல தைலம் எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஐங்கோல தைலம் வந்து நல்லா தடவி விட்டணும். தடவி விட்டுட்டு இதை வந்து அந்த ஆண் பாவையிலையுமே பெண் பாவையிலையுமே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இரண்டு ஆணி எடுத்துகிட்டு வந்து இரண்டு ஆணியை வந்துட்டு ஆண் பாவையில் ஒன்றும் பெண் பாவையில் ஒன்றும் வந்துட்டு சொருகி வச்சுட்டு, அதாவது வந்து ஒரு சுத்தமான இடத்துல வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் இந்த பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப அதிக சிறப்பு. ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் தலை வாழைகளை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பச்சரிசி மாவுனால நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பாவைகளை வச்சிடணும். இந்த பாவைகளை வச்சுட்டு முறையாக அதற்குண்டான அலங்காரங்கள்லாம் போட்டு இதற்குண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு காராம்பூசணியினால் தீபம் ஏற்றிக்கிட்டு படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு உருவ உச்சாரணம் கொடுக்கணும். இந்த மாதிரி சொல்லி பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுறீங்கன்னா கிரகண நேரங்கள் முடிகிற மாதிரி முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பூஜைகளை முடிச்சுட்டு நீங்கள் ஒரு சிலருக்கு வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூஜைகள் செய்ய செய்யவே வந்து பிரிஞ்சு போனவங்க வந்துட்டு திரும்ப வந்த இதெல்லாம் இருக்குது. அதற்காக வந்து நீங்கள் பூஜையை வந்து நிப்பாட்டிடக்கூடாது, சரிங்களா? இப்போ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ எத்தனை நாள் கணக்கோ அத்தனை நாள் நீங்கள் வந்துட்டு முறையாக இதை செய்து இதை வந்து எடுத்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்குள்ளே பச்சை அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் சுற்றி கட்டி இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ஏதாவது இந்த முச்சந்தி இல்லைன்னா இந்த பாலடைஞ்ச வீடு இந்த மாதிரி இடங்களில் குழி தோண்டி அதற்குள்ளே ஐந்து விதமான வாசனை திரவியங்களை ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே இதை பிரயோகப்படுத்தி விட்டுட்டு வந்துட்டிங்கனாலே பிரிந்து போன கணவனோ அல்லது மனைவியோ வெகு விரைவில் மீண்டும் அவங்கள மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.